12 வருடகாலம் வனவாசமும் ஒரு வருடகால அஞ்ஞான வாசமும் முடிந்து ஊர் திரும்பிய பாண்டவர்கள் அங்கு ஒரு மாளிகையில் தங்கினார்கள். துரியோதனிடமிருந்து நாட்டை மீட்பது தொடர்பாக கிருஷ்ணரின் அண்ணன் பலராமன் கிருஷ்ணர் மற்றும் தங்கள் தோழமை நாட்டு அரசர்களிடம் விவாதம் நடத்தினர். பலராமன் ஒரு யோசனை சொன்னார். பாண்டவர்களே, நீங்கள் சூதாடித்தான் நாட்டை தோற்றீர்கள். அதுபோல சூதாடித்தான் நாட்டை மீட்க வேண்டும். போரிட்டு தோற்றவர்களை மீண்டும் போர் தொடுத்து தங்கள் நாட்டை மீட்க தகுதியுள்ளவர்கள் ஆவார்கள். எனவே சூதாடுவது பற்றி சிந்தியுங்கள் என்றார். கிருஷ்ணர் அக்கருத்தை ஆமோதித்தார். இந்த பேச்சுவார்த்தையில் உலூக முனிவரும் பங்கேற்றார். அவரை திருதராஷ்டிரிடம் தூது அனுப்புவது என முடிவாயிற்று. கிருஷ்ணர் அவரிடம், முனிவரே, ஏற்கனவே உள்ள ஒப்பந்தத்தின்படி பாண்டவர்கள் வனவாசமும் அஞ்ஞான வாசமும் இரண்டையும் வெற்றியுடன் முடித்துவிட்டதால் நாடு அவர்களுக்கு சொந்தம் என்பதை எடுத்துச் சொல்லுங்கள். சூதாடியே மீண்டும் நாட்டை பெற விரும்புகிறோம் என்பதையும் சொல்லுங்கள். மறுத்தால் போர் தவிர்க்க முடியாதது என்பதை தெல்ல தெளிவாக எடுத்துச் சொல்லிவிடுங்கள். மற்றதை பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்றார். தர்மர் உலூகரிடம், மகரிஷியே, தாங்கள் என் பெரியப்பா திருதராஷ்டிர மகாராஜாவுக்கும் பீஷ்மர், விதுரர், துரோணர் ஆகிய பெரியோர்களுக்கும் என்னுடைய பாத நமஸ்காரத்தை தெரிவியுங்கள் எனச் சொல்லி அனுப்பினார். எதிரிகள் வரிசையில் இருந்தாலும் பெரியவர்களுக்குரிய மரியாதையை கொடுத்தே தீர வேண்டும் என்ற கருத்து இவ்விடத்தில் வலியுறுத்தப்படுகிறது. உலூகர் அஸ்தனாபுரத்தை அடைந்தார். அவரை துரியோதனன் பாதம் பணிந்து வரவேற்றான். திருதராஷ்டிரனும் இதர பெரியவர்களும் ஒரு நவரத்ன சிம்மாசனத்தில் அவரை அமர வைத்து பாத பூஜை செய்து மரியாதை செலுத்தினர். அவர் வந்த காரணம் பற்றி திருதராஷ்டிரன் கேட்டபோது, திருதா, உனக்கு தெரியாதது ஏதும் இல்லை. உன் தம்பி மக்கள் தங்கள் வனவாசத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டதால் முறைப்படி நாட்டை அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னாரோ இல்லையோ, துரியோதனன், கர்ணன், சகுனி ஆகியோர் கொதித்து விட்டனர். திருதராஷ்டிரன் வழக்கம் போல் மௌனமே காத்தான். விதுரர் துரியோதனிடம் நீதியை போதித்தார். நாட்டை ஒப்படைத்து உயிரை காத்து கொள்ளும்படி சொன்னார். பீஷ்மருக்கும் கர்ணனுக்கும் கடும் வாக்குவாதம் நடந்தது. பாண்டவர்களிடம் நாட்டை ஒப்படைக்கும்படியும் அர்ஜுனனுக்கு எதிராக விற்போர் செய்ய நம் நாட்டில் யாருமே இல்லையே என்றும் பீஷ்மர் சொன்னதும், பிதாமகரே, தாங்கள் ஒரு வீரனா? ராமபிரானால் தோற்கடிக்கப்பட்ட பரசுராமரிடம் வில்வித்தை படித்தீர். அவரையே ஜெயித்தீர். குருவை மிஞ்சிய சிஷ்யன் என்ற ஒரே தகுதியை தவிர உம்மிடம் வேறென்ன தகுதி இருக்கிறது? என் நண்பனை தர்மரிடம் சரணடைந்துவிடு என்று சொல்வதில் கோழைத்தனம் நிறைந்திருக்கிறது என்றான். பீஷ்மர் கர்ணனை கடுமையான வார்த்தைகளால் கண்டித்தார். பார்த்தேன் பார்த்தேன், விராட நாட்டு போரில் நீ அர்ஜுனனிடம் புறமுதுகிட்டு ஓடிய உன் வீரத்தை என்றதும் கர்ணன் பதிலேதும் பேசவில்லை. துரியோதனனும் தாத்தாவின் கேலியான வார்த்தைகளை பொருட்படுத்தவில்லை.
தூது வந்த உலூக முனிவரும், துரியோதனா, அர்ஜுனனின் வில் உன்னை புறமுதுகிட்டு ஓடச் செய்யும் என்றார். யார் சொன்னதையும் கேட்க மறுத்துவிட்டான் துரியோதனன். திருதராஷ்டிரனும் பேசாமடந்தையாய் இருக்கவே கர்ணனின் பேச்சையும் வீரத்தையும் நம்பிய துரியோதனன் தன் நண்பனை கொண்டு எதையும் சாதிக்கலாம் என நினைத்து உலூகரை பார்த்து கைகொட்டி சிரித்து, முனிவரே, ஒரு பிடி மண் கூட பாண்டவர்களுக்கு கிடையாது என்பதை தெளிவாக கூறிவிடும் என சொல்லி அனுப்பிவிட்டான். உலுகாரும் துவாரகை சென்று அங்கிருந்த கிருஷ்ணரிடம் நடந்ததை சொன்னார். இதைத்தானே கிருஷ்ணர் எதிர்பார்த்தார். உலுகரிடம் துரியோதனன் போர்தான் முடிவு என சொல்லி அனுப்பியிருந்தது கிருஷ்ணருக்கு தேனாக இனித்தது. உலுகாரிடம் உடனே அர்ஜுனனை தன்னிடம் வருமாறு அனுப்பி வைக்கும்படி சொல்லி அனுப்பினார். இதனிடையே துரியோதனன் தனக்கு ஆதரவு கேட்டு பல நாட்டு அரசர்களுக்கும் தூது அனுப்பினான். துவாரகை மன்னர் கிருஷ்ணரின் ஆதரவு மிக அவசியம் என்பதை அவன் உணர்ந்தான். பரமாத்மாவிடம் தானே நேரில் சென்று ஆதரவு கேட்பதென முடிவெடுத்து துவாரகைக்கு சென்றான். துரியோதனன் தன்னை நோக்கி வருவதை ஞான திருஷ்டியால் அறிந்த கிருஷ்ணர் ஏவலர்களிடம், துரியோதனன் என்னை சந்திக்க வருகிறான். அவன் வந்திருப்பது குறித்து எனக்கு எந்த முன்னறிவிப்பும் தர வேண்டாம். நேரடியாக அவன் உள்ளே வந்து விடட்டும். யாரும் தடுக்கக்கூடாது என உத்தரவிட்டார். கண்ணன் மாயக்காரன். துரியோதனன் மீது அளவற்ற பிரியம் கொண்டிருப்பது போலவும் தன்னிடத்திற்குள் வந்து செல்ல மிகுந்த உரிமையை அவனுக்கு தந்திருப்பது போலவும் காட்டிக்கொள்ளவே இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்தார். துரியோதனனும் வந்துவிட்டான். அவன் தன்னருகில் வருவதற்குள் தூங்குவது போல் நடித்தார் கிருஷ்ணர். அயர்ந்து தூங்குபவர்களை காரணமின்றி எழுப்புவது எவ்வகையிலும் தகாத விஷயம். துரியோதனன் சில விஷயங்களில் நாணயமாக நடந்து கொள்வான். தன் நண்பன் கர்ணன் தனது மனைவி சாவித்திரியின் புடவையை பிடித்து இழுத்தபோது அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதது போல இவ்விஷயத்திலும் மிகுந்த நாணயத்துடன் நடந்து கொண்டான். கிருஷ்ணர் விழிக்கும் வரை காத்திருக்கலாம் என கருதி அவரது தலைமாட்டின் அருகே போடப்பட்டிருந்த ஆசனத்தில் அமர்ந்து விட்டான். அர்ஜுனன் வரட்டுமே என்பதற்காக கிருஷ்ணர் காத்திருந்தார். எல்லோரும் பகவானுக்காக காத்திருப்போம். இங்கே பகவான் ஒரு மானிடனுக்காக காத்திருக்கிறார். ஏனென்றால் அந்த பக்தன் கடமையே கண்ணானவன், நியாயஸ்தன், தைரியசாலி. கடமை, நியாயம், தைரியம் உள்ளவர்களுக்காக ஆண்டவன் காத்திருப்பான். நியாயமின்மை, பேராசை, பொறாமை ஆகிய குணமுள்ளவர்களைக் கண்டால் பகவான் கண்களை பொத்திக் கொள்வார். துரியோதனன் விஷயத்தில் இதைத்தான் பகவான் நிகழ்த்தி கொண்டிருந்தார். அர்ஜுனன் வந்துவிட்டான். பகவானின் காலடியில் போடப்பட்டிருந்த ஆசனத்தில் அமர்ந்தான். நம்ம கண்ணன் சரியான கள்ளன். அர்ஜுனன் வந்தது தெரிந்தும் விழிக்கவில்லை. துரியோதனன் தவறாக நினைப்பானே, எனவே சிறிது நேரம் கழித்தே விழித்தார். எதிரே இருந்த அர்ஜுனனும் தலைமாட்டில் இருந்த துரியோதனனும் ஒரு சேர எழுந்து அவரை வணங்கினர்.
அவரை முன்னால் அர்ஜுனனும் பின்னால் திரும்பி பார்த்தபோது துரியோதனனும் நின்றனர். நீங்கள் இருவரும் எப்போது வந்தீர்கள்? அடடா, உங்களை காக்க விட்டேனே என நாடகமாடிய அந்த நாராயணன் துரியோதனனை கட்டி தழுவிக்கொண்டார். பொதுவாக நாம் பேசிக்கொள்ளும் ஒரு விஷயம் உண்டு. பாவிகள் பக்கமே பகவான் துணை நிற்கிறார். நாம் எவ்வளவு நல்லது செய்தாலும் எட்டிக்கூட பார்ப்பதில்லை, நமக்கு நல்லதும் செய்வதில்லை என்று. பகவான் ஒரு கெட்டவனை அணைத்துக் கொள்கிறார் என்றால் அவன் திருந்துவதற்காக நாள் கொடுத்து பார்க்கிறார். திருந்தாத போது அப்படியே அந்த அணைப்பை அவனுக்கு யமனாக்கி விடுகிறது. ஆம், அப்படியே தண்டித்து கொன்று விடுகிறார். துரியோதனன் விஷயத்திலும் அதுதான் நடக்கப் போகிறது. அவர்களிடம் என்ன விஷயமாக அண்ணனும் தம்பியும் வந்திருக்கிறீர்கள் என்று தெரியாதவர் போல் கேட்டார். கண்ணா, நாங்கள் நடத்தப் போகும் போரில் உன் ஆதரவு எங்களுக்கு வேண்டும் என்று இருவரும் ஒரே சமயத்தில் கேட்டனர். இருவரும் கேட்கிறீர்கள், யாராவது ஒருவருக்குத்தானே என்னால் ஆதரவளிக்க முடியும்? நீங்கள் இருவருமே எனக்கு வேண்டப்பட்டவர்கள். அதனால் என இழுத்த கண்ணனை இடைமறித்த துரியோதனன், கிருஷ்ணா, நான் தான் முதலில் வந்து காத்திருந்தேன். அதனால் எனக்குத்தான் ஆதரவு தர வேண்டும். அதுவே முறையானது என்றான். கிருஷ்ணர் சிரித்தார். நீ சொல்வது சரிதான் என்றாலும் முதலில் என் கண்ணில் பட்டவன் அர்ஜுனன்தான். அதனால் அவனுக்கு ஆதரவளிப்பதுதான் முறையாக இருக்கும் என்றார் புன்னகை ததும்ப. துரியோதனன் எவ்வளவோ வாக்குவாதம் செய்தும் அவரது ஆதரவை பெற முடியவில்லை. போகட்டும் கண்ணா, நீ பாண்டவர்களையே ஆதரித்து விட்டு போ. ஆனால் எனக்கும் நீதான் கேட்பதை தர வேண்டும் என்றான். என்ன என்று கிருஷ்ணரிடம், நீ அர்ஜுனனுக்கு ஆதரவாக இருந்தாலும் எக்காரணம் கொண்டும் ஆயுதத்தை கையில் எடுக்கக்கூடாது. இதுவே எனக்கு போதும் என்றதும், சரி, அப்படியானால் நான் போர்க்களத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை அர்ஜுனனே முடிவு செய்யட்டும் என்றார். அர்ஜுனன் அவரிடம், பரந்தாமா, நீ ஆயுதம் எடுக்க வேண்டாம். அதை உன்னருளால் நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் ஆயுதம் எடுக்கும் எனக்கு நீ சாரதியாக இருக்க வேண்டும். அது போதும் என்றதும் கிருஷ்ணர் சம்மதித்தார். கடவுளின் நிலை இதுதான். கெட்டவன் கேட்டாலும் கொடுப்பவர், நல்லவன் கேட்டாலும் கொடுப்பார். ஆனால் பலன்கள் எப்படி இருக்கும் என்பது கேட்பவனின் மனநிலையை பொறுத்தது. அத்துடன் துரியோதனிடம், உன்னை வெறுங்கையுடன் நான் அனுப்ப மாட்டேன். என் அண்ணா பலராமர் உன் பக்கம்தான் இருப்பார். நீ சென்று அவரை பார் என்றார். துரியோதனனுக்கு கோபம். தான் முன்னால் வந்து அமர்ந்திருந்தும் தனக்கு துணையாக கிருஷ்ணர் வர மறுத்ததில் ஆத்திரம். போய் வருகிறேன் என்று கூட சொல்லாமல் அங்கிருந்து வெளியேறி பலராமனை பார்க்க சென்றான். அவரிடம், பலராமரே, போர்க்களத்தில் தாங்கள் எனக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். உமது பெரும் யதுகுல படையுடன் வரவேண்டும் என வேண்டினான். பின்னர் அஸ்தினாபுரத்துக்கு போய்விட்டான். இதனிடையே சஞ்சய முனிவரை திருதராஷ்டிரன் பாண்டவர்களிடம் தூதனுப்பி போர் வேண்டாம் என்றும் நாட்டை துரியோதனாதிகளிடம் ஒப்படைத்து விடும்படியும் அறிவுரை சொல்லி வரச் சொன்னார்.
சஞ்சய முனிவர் அங்கு சென்று அவ்வாறே சொல்ல பாண்டவர்கள் அதை ஏற்கவில்லை. பின்னர் கிருஷ்ணரை தூதனுப்பி கௌரவர்களுக்கு எச்சரிக்கை விட தர்மரின் தம்பிகள் ஏற்பாடு செய்தனர். ஆனால் தர்மருக்கு இதில் உடன்பாடு இல்லை. அவர் கிருஷ்ணனிடம், கௌரவர்கள் வேறு யாருமல்ல, அவர்களும் என் தம்பிகள்தான். சாதாரண மண்ணை பெறுவதற்காக என் தம்பிகளை கொல்ல வேண்டுமென நான் விரும்பவில்லை. நாங்கள் மீண்டும் காட்டிற்கே போய்விடுகிறோம். உயிரை வாங்கும் இந்த போரில் எனக்கு விருப்பமில்லை. எனவே நாங்களே சமாதானமாக போய்விடுவதாக திருதராஷ்டிரனிடம் போய் சொல்லிவிடு என்றார். தர்மா, நீ சொல்வது சற்றும் சரியல்ல. பழைய விஷயங்களை நீ மறந்துவிட்டாய். யுத்தத்தை நீ கைவிட்டால் பூலோகத்தில் உள்ள அனைவரும் உங்களை இகழ்வார்கள். அது மட்டுமின்றி திரௌபதியை துச்சாதனன் துகிலுரித்த விஷயத்தை நீ மறந்துவிட்டாய். அப்போது நீங்கள் அனைவருமே அந்த ராஜசபையில் வீரவேசமாக கௌரவர்களை கொல்வதாக உறுதியெடுத்தீர்கள். அந்த சபதம் பொய்யாக வேண்டுமென நினைத்தால் நீ உன் தம்பிகளுடன் காட்டிற்கு போகலாம் என்றார். பரமாத்மாவின் வார்த்தைகள் தர்மரின் இதயத்தை தெளிவித்தது. கிருஷ்ணா, நீர் துரியோதனிடம் சென்று எங்களுக்குரிய பாகத்தை கேள். தர மறுத்தால் ஆளுக்கு ஒரு ஊர் வீதம் 5 ஊர்களையாவது தரச்சொல். அதற்கும் அவன் தர மறுத்தால் ஆளுக்கு ஒரு வீடாவது கேள். அதையும் மறுத்தால் யுத்தம் செய்வதைத் தவிர வேறு வழியில்லை என சொல்லிவிடு என்றார். பீமனுக்கு இதில் உடன்பாடு இல்லை. அவன் சத்தமாக பேச ஆரம்பித்தான். அண்ணா, திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்த துச்சாதனின் கையை வெட்ட நான் முயன்றபோது நீங்கள் என்னை தடுத்து விட்டீர்கள். அப்படி செய்ததன் மூலம் நம் இக்குலத்திற்கே இந்த உலகம் உள்ளவரை தீரா களங்கத்தை உண்டாக்கி விட்டீர்கள். நமக்கு நாடு முழுமையும் வேண்டும். அது மட்டுமின்றி அந்த துரியோதனின் பங்கையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் பெரியப்பாவுக்கு புத்தி வரும். அதே நேரம் துரியோதனனுக்கும் நான் ஒரு பெரிய நாட்டை பரிசாக அளிப்பேன். அது எது என்றால் இந்திரனுடைய அமராவதி பட்டணம் என்றான் கேலியுடன். பின்னர் அவன் கண்ணனிடம், கண்ணா, உனது சொல்லை கூட கேட்க என் தமையனார் விரும்பவில்லை. அவரது பேச்சு சரியில்லை என்பதை நீயே அறிவாய். பாஞ்சாலி கூந்தலை முடிக்காமல் இருக்கிறாள். காலம் முழுவதும் அவள் அதே நிலையில் இருக்கட்டுமென எனது சகோதரர் விரும்பினால் என்னால் என்ன செய்ய முடியும்? எனவே தூது சென்று அவர் சொன்னதை செய்து வா என சொல்லிவிட்டு வெளியேற முயன்றான் கிருஷ்ணர். அவனை தடுத்தார் பீமா. சகோதரர்களிடம் கோபம் கொள்ளக்கூடாது. மூத்த சகோதரர் நமது நன்மையை கருதி ஏதேனும் சொன்னால் இளைய சகோதரர்கள் அதை ஏற்க வேண்டும். முதலில் கோபத்தை விட்டுவிடு. சண்டைக்கு செல்பவனுக்கு சாந்தமே முதல் ஆயுதம். பதட்டமின்றி செயல்பட்டால்தான் எந்த ஒரு காரியமும் வெற்றி பெறும் என அறிவுரை சொன்னார். கிருஷ்ணரின் கட்டளையை ஏற்றி பீமன் அமைதியானான். இப்படியாக அர்ஜுனன், நகுலன் ஆகியோர் தங்கள் பங்கு கருத்தை கூறி முடித்தனர். இப்போது இளைய தம்பியான சகாதேவனிடம் கண்ணன் வந்தார். சகாதேவா, எல்லோரும் அதை சாதிப்போம், இதை சாதிப்போம், துரியோதனை கொன்று விடுவோம், உன் பெரியப்பாவின் ராஜ்யத்தையும் சேர்த்து கைப்பற்றுவோம், திரௌபதியின் கூந்தலை முடிக்க வைப்போம் என்றெல்லாம் சபதம் செய்திருக்கிறார்களே, நீ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருப்பதன் ரகசியத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்றார்.
சகாதேவன் இப்போது பலமாக சிரித்தான். மைதுனா, உன் நாடகத்தை நான் அறிவேன். உலகம் என்ற சக்கரமே உன் கையில் இருக்கிறது. அந்த நாடக மேடையில் நாங்கள் பாத்திரங்களாக நடிக்க வந்திருக்கிறோம். எங்களை நடிக்க வைக்கும் சூத்திரதாரி நீ. என்ன செய்ய வேண்டும், என்ன நடக்கும் என்பதையெல்லாம் அறிந்த நீ எங்களிடம் கருத்து கேட்டு நாடகமாடிக்கொண்டிருக்கிறாய். எதை நடத்த வேண்டுமென நீ முடிவு செய்திருக்கிறாயோ அதுதான் நிச்சயமாக நடக்கப் போகிறது. எனவே இந்த பொறுப்பை உன்னிடமே ஒப்படைக்கப் போகிறேன் என சொல்லிவிட்டு ஒதுங்கிக் கொண்டான். மாயக்கண்ணன் சகாதேவனை விட்டபாடில்லை. அவனை தனியாக அழைத்து கொண்டு ஒரு மண்டபத்திற்குள் சென்றார். சகாதேவா, நீ ஜோதிடத்திற்கு அதிபதி. என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ அறிவாய். எனவே போரை நிறுத்துவதற்கு ஒரு வழி சொல் என கேட்டார். சகாதேவன் விடாக்கண்டனாக இருந்தான். நான் ஜோதிடன்தான். ஆனால் அந்த ஜோதிடத்தையே மாற்றும் சக்தி உன்னிடம் இருக்கும்போது என்னால் என்ன செய்ய முடியும்? என்ன நடத்த வேண்டுமென நீ எண்ணியிருக்கிறாயோ அதையே நடத்து என மீண்டும் ஆணித்தரமாக சொன்னான். கண்ணன் அதற்கு மறுத்தார். போர் நடப்பது என்பது உறுதியாகிவிட்டது. கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு ஆதரவு திரட்ட நல்ல மனிதர்கள் ஒவ்வொருவரிடமும் சென்றார். அதில் விதுரரும் ஒருவர். கிருஷ்ணர் விதுரரை சந்திக்க சென்றபோது விதுரர் கிருஷ்ணரின் பாதக்கமலங்களை பணிந்து வரவேற்றார். கண்ணா, அஸ்தினாபுரத்துக்கு எழுந்தருளிய நீ எனது இல்லத்திற்கு வரவேண்டும் என அழைத்தார். நல்லவர்களின் அழைப்பை ஆண்டவன் காலம் தாழ்த்தி ஏற்பானே ஒழிய வராமல் இருக்க மாட்டான். பகவான் கிருஷ்ணர் அந்த அழைப்பையே ஏற்றார். செல்லலாம் விதுரரே, தங்களிடம் நிறைய பேச வேண்டியிருக்கிறது, போகலாம் என்றார். கிருஷ்ணர் தன்னுடன் 50 லட்சம் ராஜாக்கள் புடைசூழ வந்திருந்தார். அவர்கள் அனைவரும் கிருஷ்ணரை பின்தொடர்ந்து விதுரரின் மாளிகைக்குள் சென்றனர். எல்லோரையும் வரவேற்ற விதுரர், கண்ணா, நீ இந்த ஏழையின் குடிசைக்கு எழுந்தருளியது நான் செய்த பாக்கியம். ஆதிசேஷனில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளே, உன் திருவடியை பணிகிறேன் என்றவர் கண்ணனின் கால்களை தூக்கி தன் தலைமேல் வைத்தாரோ இல்லையோ, நல்வினை தீவினை ஆகியவற்றால் ஏற்பட்ட ஜனன மரண துன்பங்கள் விதுரரை விட்டு அகன்றன. இனி பிறவியில்லை என்ற மகிழ்ச்சி ஏற்பட்டதும், கண்ணா, இந்த ஏழை தரும் விருந்தையும் ஏற்றருள வேண்டும் என்றார். கிருஷ்ணர் புன்னகையுடன் அதை ஏற்று, நல்லவர்களின் இல்லத்தில் தரப்படுவது சிற்றுண்டியே ஆயினும் அதை பேருண்டியாக நினைத்து ஏற்பேன் என்றார். விதுரர் மகிழ்ச்சியுடன் கண்களை சற்றே திருப்ப அங்கே நின்ற 6 லட்சம் சமையல்காரர்கள் விதுரரின் கட்டளையை புரிந்து கொண்டு படபடவென வேலைகளை துவங்கினர். சில மணி நேரங்களில் உணவு தயாராகிவிட்டது. 50 லட்சம் பேர் வந்திருக்கிறார்களே, அத்தனை பேருக்கும் சாப்பாடு தயார். அறுசுவை உணவு உண்டவர்களுக்கு விதுரர் சந்தனமும் தாம்பூலமும் தந்து உபசரித்தார்.
விதுரரின் இல்லத்திலேயே கிருஷ்ணர் சற்று நேரம் ஓய்வும் எடுத்தார். பின்னர் சம்பாசனை துவங்கியது. கிருஷ்ணா, நீ இங்கே வந்த காரணத்தை நான் அறியலாமா என விதுரர் கேட்டதும், விதுரரே, பாண்டவர்கள் வனவாசத்தை முடித்துவிட்டு வந்துவிட்டார்கள். அவர்களுக்குரிய இடத்தை அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். மறுத்தால் அவர்கள் துரியோதனுடன் போரிடுவார்கள். கௌரவர்கள் அந்த போரில் அழிவது உறுதி என்றதும் விதுரர் அவரிடம், கண்ணா, அது நடப்பது போல் எனக்கு தெரியவில்லை. கௌரவர்கள் இவ்விஷயத்தில் வாதமாக உள்ளனர் என்றார். விதுரரே, ஏழை ஒருவன் தன் எஜமானனிடம் வயிற்றுப்பசி நீங்க பொருள் கேட்பான். எஜமானனோ மறுப்பான். அதே ஏழை உணர்ச்சி வசப்பட்டு தன்மேல் அம்புகளை எய்ய வருகிறான் என்றால் உயிருக்கு பயந்து எதை வேண்டுமானாலும் கொடுத்து விடுவான். இதுதான் உலக நியதி. துரியோதனனும் அந்த எஜமானனை போன்றவர்தான். அவன் அடிபட்டுதான் ராஜ்யத்தை திருப்பி தர வேண்டும் போல் தெரிகிறது என்ற கிருஷ்ணர், விதுரரே, உம்மை போன்ற நல்லவர் இல்லத்தில் சாப்பிட்டதும் உறங்கியதும் பேசியதும் மனதிற்கு இனிமை தருகிறது. இதே உணர்வுடன் போய் துரியோதனிடம் நான் பேச வேண்டும் என்று புறப்பட்டார். துரியோதனன் 3.5 லட்சம் அரசர்கள் புடைசூழ சிம்மாசனத்தில் வீற்றிருந்தான். சிற்றரசர்களே, நீங்கள் எனக்கு கட்டுப்பட்டவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இப்போது இங்கே கிருஷ்ணன் பாண்டவர்களுக்கு ஆதரவாக தூதனாக வரப்போகிறான். அவன் வரும்போது மரியாதையாக யாரும் எழுந்து நிற்கக்கூடாது. அவனை அலட்சியம் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டான். மன்னர்கள் தலையை ஆட்டி வைத்தனர். இந்நேரத்தில் கண்ணபிரான் துரியோதனன் அவைக்கு வந்தார். அவர் வந்தாரோ இல்லையோ, அந்த சுயரூபத்தை பார்த்தவுடனேயே அவர்களையும் அறியாமல் எழுந்து நின்றனர் குறுநில மன்னர்கள். மகாத்மா விதுரர், பீஷ்மர், துரோணர், அவர் மகன் அஸ்வத்தாமன் எல்லாருமே எழுந்து நின்று அவரை வரவேற்றனர். அவர்கள் கண்ணனின் திருவடியை தரிசித்தார்கள். துரியோதனின் நண்பன் கர்ணன் என்ன செய்வதென தெரியாமல் மன அலைகலப்பட்டு அமர்ந்திருந்தான். துரியோதனன் முகத்தை திருப்பிக் கொண்டான். சகுனிக்கோ அவமானம் பிடுங்கி தின்றது. தன் மருமகனை தூண்டிவிட்டு சிற்றரசர்களையும் மற்றவர்களையும் ஒடுக்கி வைத்தும் பயனில்லாமல் போய்விட்டதே என மனம் வெதும்பினான். 3.5 லட்சம் பேரையும் ஒரே நாளில் விரட்டியடித்து விட்டால் போரிட ஆள் வேண்டுமா? என்ன செய்வதென தெரியாமல் துரியோதனன் கையை பிசைந்தான். எல்லாவற்றையும் ஓரக்கண்ணால் நோட்டமிட்டபடியே வந்த மாயக்கண்ணன் தன் சேஷ்டையை துவங்கினார். கால்விரலை பூமியில் பதித்து அழுத்தினார். உலகமே ஒரு நிமிடம் ஆடியது போன்ற உணர்வு எல்லோருக்கும் ஏற்பட்டது. இறைவனுக்கு மதிப்பு தராத நாடு பூகம்பத்தில் சிக்கி அழியும் என்பதை இதன் மூலம் கிருஷ்ணர் உலகத்துக்கு உணர்த்தினார். எல்லோரும் சற்றே திகைத்தாலும் துரியோதனின் சிம்மாசனம் மட்டும் கவிழ்ந்தே விட்டது. அவன் படிக்கட்டுகளில் தவறி விழுந்து கண்ணனின் திருப்பாதத்தில் கிடந்தான். இறைவனுக்கு நல்லவன் கெட்டவன் என்ற பாகுபாடில்லை. எல்லோருக்குமே தன் திருவடியை தர அவர் காத்திருக்கிறார்.
ஆனால் சில பாழும் மனிதர்கள் அதை அலட்சியம் செய்கிறார்கள். துரியோதனா, எழுந்திரு. வணக்கம் செய்யும் அவசரத்தில் இப்படியா தவறி விழுவது? எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனிதர்கள் நிலை தடுமாறவே கூடாது என்று அறிவுரை சொல்பவர் போல் நடித்தார். துரியோதனன் வெட்கம் மேலிட சமாளித்து எழுந்தான். கோபத்துடன் ஆசனத்தில் போய் அமர்ந்தான். துரியோதனா, நான் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். நீ என்னிடம் எதுவுமே பேசவில்லையே என பீடிகை போட்டார் பரந்தாமன் கிருஷ்ணன். கிருஷ்ணா, நான் ஏன் உன்னிடம் பேச வேண்டும்? என் ஊருக்குள் வந்ததால் முதலில் என் வீட்டுக்கல்லவா வந்திருக்க வேண்டும். நீ விதுரனின் மாளிகைக்கு சென்று விட்டாயே, அதனால்தான் உன்னிடம் பேசாமல் இருக்கிறேன் என்றான். துரியோதனா, எனக்கு உன் வீடு, என் வீடு, பிறர் வீடு என்ற பேதமில்லை. எனக்கு எல்லோருமே வேண்டியவர்கள்தான். நான் வரும் வழியில் விதுரர் என்னை எதிர்கொண்டு வரவேற்று அழைத்தார். அதனால் அவர் வீட்டுக்கு போனேன். இதையெல்லாம் விட நான் உன் வீட்டிற்கு வராததற்கு மற்றொரு முக்கிய காரணமும் உண்டு. நான் பஞ்ச பாண்டவர்களின் தூதனாக உனது ஊருக்கு வந்திருக்கிறேன். உன் வீட்டிற்கு வந்தால் நீ விருந்து உபசாரம் செய்வாய். யார் வீட்டிலாவது சாப்பிட்ட பிறகு அவர்களுடன் சண்டை போட்டாலோ, அந்த வீட்டிலுள்ள பெரியோர்கள் சொல்லும் உபதேசங்களை அலட்சியம் செய்தாலோ, பிறர் செய்த உபகாரத்தை மறந்தாலோ அவர்களுக்கு சூரியனும் சந்திரனும் உள்ளவரை நரகம்தான் கதி. இதை புரிந்து கொள் என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் அந்த பதிலை பொருட்படுத்தாத துரியோதனன், சரி, நீ வந்த விபரத்தை என்னிடம் விளக்கமாக சொல் என கேட்டான். பகவான் கிருஷ்ணர், துரியோதனா, பாண்டவர்களுக்கு நீ நியாயமாக கொடுக்க வேண்டியதை தந்துவிடு. அது அவர்களுடைய பூமிதான். அவர்கள் தங்களுக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனையின்படி வனவாசம் முடித்து விட்டார்கள். இனியும் நீ அவர்களுக்கு அவர்களது ராஜ்யத்தை ஒப்படைக்காவிட்டால் எவ்வகையிலும் தர்மம் இல்லை. மேலும் அது உன் வீரத்திற்கும் புகழுக்கும் இழுக்கை தரும் என்றார். துரியோதனன் அது கேட்டு சிரித்தான். கண்ணா, நீ மிகவும் தந்திரமாக எனது நாட்டை பிரித்து பாண்டவர்களிடம் ஒப்படைக்க நினைத்து வந்திருக்கிறாய். அவர்கள் சூதாட்டத்தில் நாட்டை விட்டது விட்டதுதான். தொடர்ந்து அவர்களை வனத்திலேயே இருக்கச் சொல். எக்காரணம் கொண்டும் ஒரு ஊரை கூட அவர்களுக்கு நான் தரமாட்டேன் என சொல்லிவிட்டான். பகவான் கிருஷ்ணருக்கு போர் அறிவிப்பை வெளியிடுவதைத் தவிர வேறு வழியில்லாமல் போய்விட்டது. துரியோதனா, பாண்டவர்களுக்குரிய பூமியை அவர்களிடம் கொடுக்காவிட்டால் குருஷேத்திர யுத்தத்திற்கு நீ தயாராகிவிடு. யுத்தம் செய்வதற்கு தயார் என என் கையில் அடித்து சத்தியம் செய் என்றார். துரியோதனன் இது கேட்டு மிகுந்த ஆத்திரமடைந்தான். கண்ணா, உனது பிறப்பே கேவலமானது. நீ பசுக்களை மேய்க்கின்றவன். நெய்யும் வெண்ணையும் திருடியதற்காக இடையர் குலப் பெண்கள் உன்னை உரலோடு சேர்த்து கட்டி வைத்தார்கள். அதையெல்லாம் மறந்துவிட்டு குருவம்சத்து அரசனிடம் இப்படி தைரியமாக பேசிக் கொண்டிருக்கிறாய்.
பஞ்ச பாண்டவர்கள் என்னை எதிர்த்தால் மதயானை போல் அவர்கள் முன்னால் நிற்பேன். பாண்டவர்கள் மானங்கெட்டவர்கள். அவர்களது மனைவியை இந்த சபையிலே கூந்தலை பிடித்து இழுத்து வந்து நான் அவமானப்படுத்திய போது கையை கட்டி கொண்டு இருந்த வீரர்கள், அப்படிப்பட்டவர்களுக்காக நீ தூது வந்திருக்கிறாய். அந்த பாண்டவர்களிடம்தான் என்ன ஒழுக்கம் இருக்கிறது? ஒரே பெண்ணை அவர்கள் 5 பேரும் மணந்து கொள்வார்களாம். ஆனால் அவளது கற்பு எவ்வகையிலும் கெட்டுப் போகாதாம். அப்படிப்பட்ட குலத்தில் பிறந்தவர்களுக்காக நீ தூது வந்திருக்கிறாய். இது ஆச்சரியமாக இல்லையா? அவர்களுக்காக நீ தூது வந்ததில் என்ன நியாயம் இருக்கிறது என கேட்டான். அவனது ஆணவத்தை எண்ணி கிருஷ்ண பரமாத்மா சிரித்தார். ஆணவம் மிக்கவர்கள் தோல்வியை தழுவுவது உறுதி என்பது கண்ணபிரானின் சித்தாந்தம். இனிமேல் நிச்சயமாக பாண்டவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் என கிருஷ்ணருக்கு புரிந்துவிட்டது. துரியோதனிடம் சொல்லிக்கொள்ளாமல் கண்ணன் கிளப்பிவிட்டார். அவர் சென்ற பிறகு விதுரரிடம் துரியோதனன் கோபத்துடன், சித்தப்பா, நீங்கள் என்ன காரணத்திற்காக கண்ணனுக்கு விருந்து கொடுத்தீர்கள்? நீங்கள் நான் கொடுக்கும் உணவில் வாழ்கிறீர்கள். ஆனாலும் பாண்டவர்களுக்காக தூது வந்தவனுக்கு விருந்து கொடுத்திருக்கிறீர்கள். ஒரு தாசியின் மகனான உங்களுக்கு இப்படிப்பட்ட புத்திதானே இருக்கும் என்று கேட்டான். இதை கேட்டு விதுரர் மிகுந்த வருத்தமடைந்தார். பெற்ற தாயை பற்றி பேசிய துரியோதனன் மீது அவருக்கு ஆத்திரம் ஏற்பட்டது. துரியோதனா, என் தாயை பற்றி பேசிய உன்னை இப்போதே வெட்டி வீழ்த்தியிருப்பேன். ஆனால் அது குரு வம்சத்திற்கு இழுக்கு. குரு வம்சத்தில் பிறந்த ஒருவன் தனது சகோதரன் புதல்வனை கொன்றான் என்ற பழிச்சொல் காலம் காலமாக என் மீது நிலைத்திருக்கும். இனியும் இப்படி பேசாதே, பேசினால் நாக்கு இருக்காது. நான் கண்ணனுக்கு மட்டுமல்ல, அந்த பாண்டவர்களுக்கே கூட உதவி செய்தாலும் கூட உலகத்திலுள்ள அரசர்கள் என்னை பழிக்க மாட்டார்கள். எனது குணம் அவர்களுக்கு தெரியும். இனியும் உனக்காக நான் போரில் இறங்கினால் அது என் தாயை அவமதித்தது போலாகும். எனவே என்னிடம் உள்ள யாரையும் அழிக்கும் சக்தி வாய்ந்த விஷ்ணு தனுசுவை வெட்டி எறிகிறேன். இது இனிமேல் யாருக்கும் பயன்படாது எனச் சொல்லிவிட்டு விஷ்ணு தனுசை ஒடித்து எறிந்தார். அர்ஜுனன் கையில் உள்ள காண்டீப வில்லிலிருந்து புறப்படும் அம்புகளை முறிக்கும் சக்தி விஷ்ணு தனுசுவிற்கு இருந்தது. இப்போது அது இல்லாமல் போனதால் துரியோதனனுக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டதை அந்த சபையில் வீற்றிருந்த அரசர்களெல்லாம் கண்டார்கள். ஆனாலும் துரியோதனனை எதிர்த்து பேச முடியாததால் அவர்கள் அமைதியாக இருந்தனர். அப்போதும் துரியோதனின் ஆணவம் அடங்கவில்லை. விதுரரின் வில் போனால் போகட்டும், என் நண்பன் கர்ணனிடம் இருக்கும் வில்லுக்கு அந்த அர்ஜுனனால் பதில் சொல்ல முடியுமா? அவன் என்னுடன் இருக்கும் வரை என்னை யாராலும் வெல்ல முடியாது என சொல்லிவிட்டு அதிபயங்கரமாக சிரித்தான். இப்படியாக குருஷேத்திர போர் ஆரம்பமானது. நன்றி.